நேற்று மத்திய அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ரிஜிஸ்டர் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டுடைய எழுதிய கடிதத்தின் மீது சுப்ரீம் கோர்ட்டிற்கு cbi கரூர் விஷயத்தை மேற்பார்வையிட வேண்டிய குழு ஒன்று அமைக்கப்பட்டு விட்டது. First time Supreme Court appointed. It is not cbi inquiry. It is special investigating team headed by a retired officer, supported by cbi, monitored by two IPS officers. நேரில் ஆஜராகி அன்று முதல் தன்னுடைய அரசியல் பயணத்தை சுருக்க தொடங்க ஆரம்பிக்கிறார். அதுதான் பெரிய பிரேக்கிங் ஸ்டோரி உங்களுக்கு. கரூர் சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் நான் சுருக்கமாக சொல்லுகிறேன், VIJAY அஜய் ரஸ்தோகி கமிட்டிக்கு கொடுத்த பிறகுதான் தன்னுடைய காய்களை நகர்த்த ஆரம்பிப்பார். அது வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ஆயிடுங்க. அது மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேல்மேட் will continue.
அதிமுகவும் தவெகவும் தனிப்பட்ட முறையில சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்படுற ஒரு செய்தியான்னு பார்க்கணுமா அதை?
நீங்க எவ்வளவுதான் திமுக முயற்சி பண்ணாலும் பொதுமக்களுடைய அழுத்தம், பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு, அதிருப்தி எல்லாமே சேர்ந்து விஜயும் அதிமுக ஒன்னா பண்ணிச்சுன்னா DMK காலிங்க. என்ன பேசுறீங்க கோபிநாத்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற தமிழக அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம். How are you? Happy Deepavali.
நல்லா இருக்கீங்க சார். Thank you sir. உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்ங்க சார். நீங்க எப்படி இருக்கீங்க
நல்ல சௌக்கியமா இருக்கேன்பா, சௌக்கியமா இருக்கேன்.
சார்? இப்போ இந்த
பிரதூஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு பொல்யூஷன் அதிகமாக இருக்கிறது.
ஓகே
டெல்லியில் பொல்யூஷன் என்றாலே ஒரு பயங்கரமாக இருக்கிறது. அண்டை மாநிலங்களான பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற இடங்களில் இருந்து கரும்பு தோலை, கரும்பினுடைய கல் அதையெல்லாம் எரித்து விட்டு டெல்லியை பாழாக்கி விட்டார்கள்.
ம்
டெல்லியில் இனி இருப்பது என்பது மிக கடினம். காரணம், டெல்லியில் இருக்கக்கூடிய பொல்யூஷன் இருக்கு பாருங்க, ஒர்ஸ்ட்டுங்க, ஒர்ஸ்ட்னா worst, breath properly.
ம் okay
அதெல்லாம் ஒரு பெரிய கடினமான இன்னல்களுக்கிடையே டெல்லி மிதந்து வருகிறது. அரசியல் சூழ்நிலை நவம்பர் 14ஆம் தேதி நாடாளுமன்றம் ஆரம்பிக்கப் போகிறது என்று கேள்விப்படுகிறேன்.
ஓகே ஓகே
அப்பொழுது பல தீபாவளி பட்டாசுகள் வெடிக்க இருக்கின்றன.
ஓகே, நான் முதல்ல கேட்க நினைக்கிறது இங்க தமிழக அரசியல் வட்டாரம் பத்தி அங்க டெல்லியில என்ன மாதிரியான நகர்வுகள் நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அதுல பர்டிகுலர்லி தவெகவை மையப்படுத்தி தான் இது அனைத்து விஷயங்களும் நடக்குது. இது கூட்டணி ரிலேட்டடாகவும் சில கால்குலேஷன்ஸ் இருக்கு. ஸோ இங்க அந்த கரூர் டிராஜடிக்கு அப்புறமா இங்க தவெகவை மையப்படுத்தி கூட்டணி ரிலேட்டடா என்னென்ன மாதிரியான கால்குலேஷன்ஸ் போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அங்க டெல்லியில பாஜக தரப்புலையும் காங்கிரஸ் தரப்புலையும் என்னென்ன மாதிரியான நகர்வுகள் நடந்துகிட்டு இருக்கு?
ஐ தமிழ் நேயர்களுக்கு ஒரு குறிப்பு என்ன என்று கேட்டால், நான் 3 படிவங்களாக அதை வர்ணிக்க ஆசைப்படுகிறேன். தாங்கள் காங்கிரஸ் பாஜகவை பற்றி கேட்டீர்கள். அதற்கு முன்னதாக சுட சுட தகவல் என்ன என்று கேட்டால், கோபிநாத், சுப்ரீம் கோர்ட்டால் நியமிக்கப்பட்ட special investigating team justice Ajay ரஸ்தோகியினுடைய தலைமையில் இயங்கக்கூடியது.
ஓகே.
நேற்று மத்திய அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டினுடைய ரிஜிஸ்டர் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டுடைய எழுதிய கடிதத்தின் மீது சுப்ரீம் கோர்ட்டிற்கு cbi கரூர் விஷயத்தை மேற்பார்வையிட வேண்டிய குழு ஒன்று அமைக்கப்பட்டு விட்டது.
ஓகே.
கரூரில் விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த விவகாரம் cbi விசாரணைக்கு உதவ 2 ஐஜிக்கள் நியமனப்படுத்தி விட்டார்கள். தமிழ்நாடு கேடரை சேர்ந்த IPS அதிகாரிகளான சுமித் சரண், அவர் CRPF இருக்கார் இப்போ, பெண்மணி சொனால் மிஸ்ரா, அந்த அம்மா BSFல இருக்காங்க.
ம்.
இவங்க 2 பேரும் தமிழ் பேசக்கூடியவர்கள். ஏற்கனவே நானும் உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஒரு விமன் ஆபீசர் அந்த ரஸ்தோகி கேட்டார், ஜஸ்டிஸ் ரஸ்தோகி, இவர்கள் 3 பேரும் தொலைபேசியில் பேசிக் கொண்டாகிவிட்டது.
ம்.
கூடிய விரைவில் தமிழகம் வர இருக்கிறார்கள். தமிழகம் வந்து ஜஸ்டிஸ் ரஸ்தோகியினுடைய தமிழ் அவர்கள் ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். இதுல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும்பா. நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல இதெல்லாம் ஒரு நடக்க ஆரம்பிச்சதுன்னா, ஒரு எக்ஸ்க்ளூசிவா நான் வந்து I want to share certain information to I Tamil நேயர்ஸ். VIJAY அவர்கள் தன் மனதில் இருக்கக்கூடிய தாக்கங்களை, நான் நேரில் பார்த்ததை, இதுவரைக்கும் யாரிடமும் சொல்லாததை ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகியிடம் சொல்ல இருக்கிறார்.
ம்.
நேரில் பார்த்து அந்த கமிஷன் ஆஃப் அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் முன்னாடி அவர் அப்பீர் ஆகி தானே பேச போறார், வக்கீல்லாம் உதவி இல்லாமல்.
ஓ, ஓகே ஓகே.
இது ஒரு மாபெரும் திருப்பம். அவரே சொல்ல போறார் தான் கண்டதை. எப்படி அந்த என்னென்ன சொல்ல போறாங்கிறது அவருக்கு தான் தெரியும்.
ம்.
We cannot speculate.
ம். ம்.
Second thing, இது வந்து special investigating team first time Supreme Court appointed. It is not CBI enquiry. It is special investigating team headed by a retired officer, supported by CBI, monitored by 2 IPS officers. இது ஒரு ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா வேடிக்கையா இருக்கு பாருங்க.
இதை எதிர்த்தான் தமிழக அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டை கேஸ் போடணும்னு சொல்றாங்க. இதே நம்பிக்கை இல்லா தீர்மானம் தமிழக அரசாங்கத்தின் மீது supreme court கொடுத்தது என்று நான் வர்ணிக்க முடியும். அதை விட்டுருங்க. இந்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்லாம் அங்க பாதிக்கப்பட்ட 41 பேரையும் பார்க்க போறாங்க. அது அம்மையார் ஜெகதீஷன் கமிஷன் ஆஃப் என்கொயரியில வந்த அந்த பண்டில் எல்லாம் எடுத்து படிக்க போறாங்க. அவங்க அந்த அந்த என்கொயரி கமிஷன் இது ஆயிடுச்சு,
ஓகே. ம்.
டிஸ்மேண்டில் ஆயிடுச்சு. ஸோ ஜஸ்டிஸ் ரஸ்தோகி முன்னாடி VIJAY நேரில் அப்பியர் ஆகி ஆஜராகி அன்று முதல் தன்னுடைய அரசியல் பயணத்தை சுருக்க தொடங்க ஆரம்பிக்கிறார். அதுதான் பெரிய பிரேக்கிங் ஸ்டோரி உங்களுக்கு.
ஓகே. சோ
இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்ப நீங்க அலையன்ஸ்
அது வந்து இப்போ தாவேகாவோட அரசியல் பயணத்திலேயாக இருக்கட்டும், அப்ப தவெகவை மையப்படுத்தி நிறைய கூட்டணி கால்குலேஷன்ஸ் மற்ற கட்சிகள் கிட்ட உருவாக்கப்பட்டுக்கிட்டதாக இருக்கட்டும், மற்ற கட்சிகள் போட்டுட்டு இருக்கிற கால்குலேஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வர இருக்கா அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம்?
அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் காரணம் என்ன என்று கேட்டால் கோபிநாத், அவர் இதுவரைக்கும் சொல்லாத விஷயம் என்ன என்று கேட்டால், தமிழக அரசியலில் கரூர் ஒரு திருப்ப முனையை கொண்டு வந்தது.
ம்.
மீண்டும் மீண்டும் VIJAY சொல்லிக் கொண்டு வருகிறார். 4-5 ரேலி நான் பண்ணிட்டேன், ரோட் ஷோ பண்ணிட்டேன்.
ம். ம்.
Why I was obstructed in Karur? Who is behind this?
okay.
அவர் கேட்கிறாரு. அதுதான் என்கொயரி கமிஷன் கண்டுபிடிக்க போகிறது. அந்த ரிப்போர்ட் எவ்ரி மந்த் 25th அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட கொடுக்கணும் ஜஸ்டிஸ் ரஸ்தோகி.
ம். ஓகே.
ஒருவேளை நவம்பர் 25th வந்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்கும் பொழுது இந்த பர்டிகுலர் ஜென்டில்மேன் தான் எனக்கு நிறுத்தினான்னு சொல்லி VIJAY சொன்னார்னா அது ஒரு பெரிய பேசும் பொருளாகும். அதற்கு பிறகுதான் கூட்டணி. இவருடைய இந்த காய் நகர்த்தல் என்பது மெல்ல மெல்ல நகர்த்துகிறார், மிக மிக திறமையுடன் செய்கிறார் என்பதுதான் மத்திய காங்கிரஸ் மத்திய பாஜக தலைமையிடம் பேசப்படுவது ஒன்று.
ம்.
இரண்டாவது, பாஜகவை பொறுத்த மட்டில் அதிமுக தலைமையிலான ஜனநாயக நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் எடப்பாடி பழனிசாமி தான் முக்கியத்துவம் தந்து அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை amitshah ஏற்றுக்கொள்வார், நட்டா ஏற்றுக்கொள்வார், பிரதம மந்திரி ஏற்றுக்கொள்வார் என்று தான் நிர்ணயமாகிவிட்டது. சப்போஸ் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஒன்னு வந்து to convince Vijay, bring him on board. Vijay update பண்ணார்னா பாஜக இருப்பதை பற்றி அவர் எப்படி அணுகுகிறார் என்பதை அவர் பார்க்க வேண்டும். இப்ப வந்து விஜய்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ரெண்டு இருக்குங்க. ஒண்ணு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் விரோதிச்சுக்க முடியாது. ஏதாவது ஒரு கவர்மெண்ட் கையில வச்சுக்கணும் அவர்.
ஓகே.
ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து திருப்பி DMK வந்துச்சுன்னா விஜயினுடைய சகாப்தம் முடிவு பெறும். அதுக்கு VIJAY எல்லா ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கணும்னா DMK டெசிமேட் பண்ணணும். அதுக்கு bjp தான் உதவி போடணும். ஆனா bjp யா பாயசமா பாசிசமா நான் முன்னாள் எதிரி எல்லாம் சொல்லிட்டாரு. He can't go back on that. இப்போ அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை விஜய், நம்ம எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் விட்டுருங்க. விஜயே நான் முழுக்க எனக்கு I accept deputy chief ministership, I will work under you அப்படின்னு சொல்லிட்டு தன் கட்சியை பலப்படுத்தி கொண்டு 2029 லோக்சபா தேர்தலின் பொழுது விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி விலகி போனார் என்றால் ஒரு ஆட்சிக்கு வந்த பிறகு அப்ப பாஜகவுடைய நிலைமை என்ன இருக்கும்? பாஜகவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 2029 தான், not 2026. They are interested in Delhi, not Tamil Nadu. Edappadi Palaniswami chief minister ஆகணும் தான் அவங்க விரும்புறாங்க. BJP is not contesting for Edappadi Palani இது சீஃப் மினிஸ்டர்ஷிப். அவங்க எதிர்பார்க்கிறாங்க ஒரு 25 எம்எல்ஏக்கு கண்டெஸ்ட் பண்ணுமான ஒரு 15 வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. இது ஒரு அரசியல் நிலைமை. ஆனால் காங்கிரஸ் என்ன நினைக்கிறது என்று கேட்டால் விஜயுடன் காங்கிரசும் பேசிக்கொண்டிருக்கிறது. 75 சீட் கேட்கிறாங்க, டெப்டி சீஃப் மினிஸ்டர்ஷிப் கேட்கிறாங்க. அதுக்கு விஜய் ஒத்துக்கிறார்.
Okay sir.
விஜயும் காங்கிரசும் ஒரே ideology, anti BJP, anti ADMK, but pro DMK. அதை எப்படி பிரிக்கிறது? அப்ப காங்கிரஸ் அங்க உடையும். செல்வ பெருந்தகை போன்றவர்கள் ஸ்டாலினோட இருப்பாங்க, மாணிக் தாக்கூர், ஜோதிமணி போன்றவர்கள் எல்லாம் விஜயோட வந்துருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை. இப்போ இந்த மூன்று பிரச்சனைகள் கரூர் சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் நான் சுருக்கமாக சொல்லுகிறேன், விஜய் அந்த அஜய் ரஸ்தோகி கமிட்டிக்கு கொடுத்த பிறகுதான் தன்னுடைய காய்களை நகர்த்த ஆரம்பிப்பார். அது வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் ஆயிடுங்க. அது மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேல்மேட் will continue.
இதுல என்டிஏ கூட்டணியில வந்து விஜய் அவர்கள் இடம்பெறுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இப்போ பார்க்கப்பட்டுட்டு இருந்தாலும் கூட, இந்த பக்கம் அதிமுகவோடு மட்டும் விஜய் கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜக கூட இல்லாம அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சுக்கிறதுக்கான ஒரு பிளானும் நடக்கலாம். பட் அது கடைசி நேரத்துல அது நடக்கலாம். அது எடப்பாடி பழனிசாமி ஒரு தைரியத்தோட அந்த முடிவை எடுத்தாருன்னா அந்த விஷயமும் பாசிபிள் தான் பேசுறாங்கல்ல, அது நடக்கும் நினைக்கிறீங்களா?
அது கொஞ்சம் கஷ்டங்க, நடக்காது. ஏன்னா இப்போ வந்து bjp யினுடைய ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவை அடுத்த ஆட்சிக்கு வர விடக்கூடாது. அதுல விஜய் சம்மதம் படுவார்.
ஓகே, இப்ப நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து பேப்பர்ல வந்திருக்கிற ஒரு நியூஸ் தான்.
ஆனா
அதாவது உளவுத்துறை தரப்புல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆய்வின் அடிப்படையில கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில பார்க்கும் பொழுது அதிமுகவும் தவெகவும் சேருவதன் மூலமாக இங்க திமுகவுக்கு தான் சாதகமான சூழல் நிலவும். காரணம் என்னன்னா, இங்க பட்டியலினத்தவர்களுடைய வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் போய் சேராது. தவெக இப்ப தவெகவுக்கு தனிச்சு நின்னா போய் சேரும், அதிமுக கூட போவதன் மூலமாக போகாதுன்னு ஒரு நியூஸ் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அது எப்படி பார்க்கிறது? ஏன்னா அதிமுகவோட சேருவதன் மூலமாக சரிவுகளும் இருக்கும் இல்லையா?
திமுகவுக்கு தான் சரிவு இருக்கு. அந்த செய்தி தப்பான செய்தி. என்னை பொறுத்த மட்டும் டெல்லியிலிருந்து அணுகுமுறை செய்தால் DMK will always the loser, always be the loser. எந்த பர்மிட்டேஷன் காம்பினேஷன் பண்ணினா கூட நீங்க பாருங்க, DMK will be the ultimate loser. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் amitshah வும் திட்டம் போடுகிறார்கள். இதுல வந்து சில டிஃபரன்சஸ் வந்ததுன்னா கூட amitshah நினைச்சிருவாரு, ஏடிஎம்கேவும் விஜயும் சேர்ந்தாங்கன்னா காங்கிரஸ் டக்குன்னு வந்துருவாங்க அது உள்ள.
Okay okay. இல்ல அந்த நியூஸ்லயும் வந்திருந்தது அதிமுக பாஜக தவெக சேர்ந்தால் அப்படின்னு இல்ல, அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தால் பட் இப்படி போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்வதன் மூலமாக அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தா அது நெகட்டிவ் தான், அதனால சேர விடாம பண்றதுக்கான ஒரு வைக்கப்பட்ட ஒரு பாயிண்டா இது, ஒரு அஜெண்டாவா இது கிளப்பப்படுகிற ஒரு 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 பாயிண்டா இதுன்ற ஒரு கேள்வி வருது இல்ல. சேர்ந்துடக்கூடாது, அதிமுகவும் தவெகவும் தனிப்பட்ட முறையில சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்படுற ஒரு செய்தியான்னு பார்க்கணுமா அத?
நீங்க எவ்வளவுதான் திமுக முயற்சி பண்ணாலும் பொதுமக்களுடைய அழுத்தம், பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு வெறுப்பு, அதிருப்தி எல்லாமே சேர்ந்து விஜயும் அதிமுக ஒன்னா பண்ணிச்சுன்னா DMK காலிங்க. என்ன பேசுறீங்க கோபிநாத்? திமுக வந்து அதை அவங்க விரும்புவாங்களா? ஆஸ் அ பொலிட்டிக்கல் பார்ட்டி அவங்களும் ஷூடு. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இருக்கக்கூடிய ஒரு ஷூட்னஸ் தமிழ்நாடை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக ஒரு போட்டி, ஏட்டா போட்டி தான் இருக்கும் அதுல. ஆனா இன்னொன்னு பாருங்க, நான் கேள்விப்பட்டேன், mk stalin நிர்ணயம் செய்து விட்டால் எந்த ஏடிஎம்கே கூட பதவி வரட்டும், bjpக்கு 10 எம்எல்ஏ வரக்கூடாது, ஒரு எம்எல்ஏ கூட இருக்கக்கூடாது அவர் கங்கணம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுல bjp கால் ஊன்றக்கூடாதுன்னு. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா it comes become between Dravidian movement and Hinduism. அதுல VIJAY எங்க ஃபிட் ஆவாரு? ஸோ ஆக மொத்தம் விஜயினுடைய காய் நகர்த்தல் என்பதெல்லாம் டெல்லி எப்படி பார்க்கிறது என்றால், பீகார் தேர்தல் முடிந்த பிறகு amitshah கண்டிப்பாக இது பற்றி விசாரிக்க இருக்கிறார். amitshahவுடைய முடிவு எடப்பாடி பழனிசாமியுடைய முடிவுதான் என்று வர்ணனை செய்தாலும் இன்னும் ஒரு மாசம் 2 மாசம் இருக்குங்க கிறிஸ்டலைஸ் ஆகிறதுக்கு. As Edappadi Palaniswami said, January first வீக்ல we will come to know the correct position of alliance. அது மட்டும் DMK வும் தொங்கல் தான் விட்டுருவாங்க. இப்ப பாருங்க, ராகுல் காந்தி பீகார்ல பெப்பேன்னுட்டாரு, தேஜஸ்வி யாதவுக்கு அலையன்ஸே வரல இன்னும். தமிழ்நாட்டுல அந்த மாதிரி தானே பண்ணுவார் அவரு. திமுகவுக்கு வந்து ராகுல் காந்தி நம்பினா குட்டாத்துல விழுந்த மாதிரிங்க.
இல்ல, பீகார்ல நடக்கிற மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாட்டுல நடக்கும்னு பொருத்தி பார்க்கிறது சரியா? நடக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ராகுல் காந்தியுடைய அணுகுமுறை காங்கிரசுக்கு பதவி தேவை. அவர் செய்வது அவருடைய கட்சி ரீதியாக நல்லதா பண்றாரு அவர், யாரும் இல்லைங்கல. என் மண் என் மக்கள் யாத்திரை Annamalai கொண்டு வந்த மாதிரி அவரும் பாரத் ஜோடோ யாத்திரை பண்ணாரு. அதுல நிறைய 100 சீட்டு வந்தது அவருக்கு, 55ல இருந்து நல்லா பண்ணாரு. அதே மாதிரி தமிழகத்தில் கண்டிப்பாக பாஜகவை எதிர்த்து செயல்பட வேண்டுமே ஆனால் காங்கிரஸ் தனித்து நின்றோ அல்லது திமுகவிலிருந்து என்ன திமுகவுடைய ஆன்டி இன்கம்பன்சி அவங்களுக்கு தெரியுதுங்க. இன்னைக்கு பாருங்க, மழை பெய்ஞ்சு எவ்வளவு அசிங்கமா போயிடுச்சு பாருங்க சென்னை, மற்ற ஊர்கள்லாம் நார் அடிக்குதுங்க. இன்னைக்கு விவாதம் முழுக்க திமுக மேல தர்மடி போறதுதான் இருக்குமே தவிர 3000 கோடி செலவழிச்சாங்கிறாங்க. எங்க செலவழிச்சாங்க சார்? 3000 crores எங்கெங்க செலவழிச்சாங்க? இது என்ன இவ்வளவு பெரிய ஜெயண்ட், ஜைஜாண்டிக், இது வந்து black giant, red giant, yellow ஜெயண்ட்ல சாப்பிட்டு போட்டாங்களா எப்படி? ஜனங்க கேட்பாங்கல்ல, அதை VIJAY கேட்பாருல்ல. VIJAY வாய மூட்டின்னு இருக்காரு நினைக்கவே நினைக்காதீங்க. சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வெற்றி கற்ற பிறகு எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், ஆதவ் அர்ஜுனா supreme court வாசல் நின்று பேசின அப்புறம், பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துட்ட அப்புறம், they are in for a major fight with DMK. விட மாட்டாங்க அவங்க.
நீங்க ஆனா tvk வந்து DMK மாஸ்க் தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ
அந்த கரூர் மாத்தி விட்டுச்சே, கரூர் மாத்தி விட்டுச்சே. எங்க திமுக வந்து tvk சிக்கிறாங்களே சார், அதை விடுவாரா சார் அவரு? எத்தனை பண்ணிருக்காங்க பாருங்க. திமுக வந்து ஒரு எஸ்ஐடி போட்டாங்க, அந்த எஸ்ஐடி supreme court போடான்னுட்டாங்க. இப்ப அதுவே ஒரு பெரிய இடி. அந்த எஸ்ஐடி போட்டு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு பார்த்தாரு. எதுக்காக இவர் முதல்ல போனாருங்க மிஸ்டர் ஸ்டாலின்? அனுதாபம் இருக்கிறது என்பதை தவிர என்னுடைய பாயிண்ட் வந்து டு சேவ் ஹூம், அவருக்கு தெரியும். அது VIJAY வந்து எஸ்ஐடி முன்னாடி போய் நின்றாருன்னா it will compel MK Stalin to appear before the SIT. இல்ல திமுக இருந்து யாராவது எஸ்ஐடி போய் ஆகணும். ஏன்னா இப்போ வந்து எஸ்ஐடிக்கு முன்னாடி VIJAY கூறக்கூடிய கூற்று, அவர் சொல்லக்கூடிய உண்மை, செந்தில் பாலாஜியால் தான் இந்த கலவரம் நடந்தது என்று அவர் நிரூபிப்பாரே ஆனால்.
ஆனா ஆதாரங்கள் அப்படி இல்லையே, ஆதாரங்கள் அப்படி இல்லையே. அதனாலதானே கவர்மெண்ட் தரப்புல இருந்தும் செந்தில் பாலாஜி தரப்புல இருந்தும் ஒரு ஒரு எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலான ஆதாரங்களோட வச்சுதானே பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்தாங்க.
யார் பிரஸ் மீட் கொடுத்தாங்க?
கவர்மெண்ட் தரப்புல இப்ப அமுதா ஐஏஎஸ் அவர்களாக இருக்கட்டும், டேவிட்சன் தேவாசீர்வாதமாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், எல்லாரும்
ஒன் மேன் கமிஷன் எதுக்கு? ஜெகதீஷ் கமிஷன் எதுக்கு? அதுக்கு ஜெகதீஷ் கமிஷன் எதுக்கு? இது வரைக்கும் VIJAY வாய் திறந்தாரா? வாய் திறந்தாரா இது வரைக்கும்? அவர் வாயை திறந்துன்னா அரசாங்கம் அதிரும். அவர்கிட்ட சில உண்மைகள் இருக்கின்றன. அதைத்தான் நயினார் நாகேந்திரன் சொல்லுகிறார், அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். அதற்காகத்தான் VIJAY வந்து எனக்கு ஆதரித்த அனைத்து கட்சிகளுக்கும் நன்றி என்று சொன்னார்.
So இதெல்லாம் ஒரு contradiction signals are emerging Gopinath. ராகுல் காந்தி எதுக்குங்க பேசணும்?
ஓகே.
நீங்க கூட்டணின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி இப்போ நீங்க பீகாரை பத்தி கேட்டீங்க. பீகார்ல தேஜஸ்வி யாதவுக்கு வந்து முன்னிறுத்தவே முடிய மாட்டேங்குது ராகுல் காந்தியால. He refuses to make him as a chief minister. இப்ப அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுல பதவி கேட்கறாங்க, துணை முதலமைச்சர் பதவி, மந்திரி பதவி எல்லாம் கேட்கறாங்க. கார்த்திக் சிதம்பரம் கேட்கிறாரு, செல்வ பெருந்தகை கேட்கிறாரு, அந்த சோன்கர்னுட்டு வந்தாரு பாருங்க ஒருத்தர், ஏஐசிசி அப்சர்வர், சத்தீஸ்கருடைய காங்கிரஸ் லீடர், அவர் கேட்கிறாரு. ராஜேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் தலைவர் கேட்கிறார். ஸோ ஆக மொத்தம் ராகுல் காந்தி வந்து திமுகவோட இருக்காரா இல்ல விஜயோட போறாருங்களா? திமுகவோட இருந்துட்டே எப்படிங்க விஜயோட பேச முடியாது? திமுகவுக்கு செய்த துரோகம் இல்லைங்களா?
இல்ல,
நீங்க you are
ராகுல் காந்தி VIJAY கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி முதல்வர் கிட்ட பேசிட்டு தான் நான் VIJAY கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு தான் பேசியிருக்கிறாருன்றது தானே தகவலா இருக்கு.
எங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒருத்தர் அந்த ஞானசேகரன் அவர்கிட்ட பேசினாரா ராகுல் காந்தி?
ஆனா
இல்ல ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கும் போது மாயாவதி சென்னை வந்த போது ஆம்ஸ்டர்டாம் ஒய்ஃப் கிட்ட பேசினாரு ராகுல் காந்தி மு க ஸ்டாலின் பர்மிஷனோட. இந்த கேஸ்ல மட்டும் ஏங்க பேசுறாரு?
அது
ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்குல, கள்ளக்குறிச்சி கொலை வழக்குல பேசினாரா? கள்ளக்குறிச்சி
கூட்டணிக்கானதுதான் அந்த பேச்சு, அந்த கூட்டணிக்கானதுதான் அப்படின்னு உறுதியா சொல்லிட முடியுமா?
சொல்ல முடியாது. எதுக்கா கள்ளக்காதல் பின்ன ராகுல் காந்தி செய்வது துரோகம் இல்லையா திமுகவிற்கு? திமுக என்ற பெரிய கட்சிக்கு முதுகில குத்துறாரு இல்ல ராகுல் காந்தி. அது is it politics? அதுதான் பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கு ஒற்றுமை வேற்றுமை சொன்னார்.
ஓகே.
ஆக மொத்தம் டெல்லியில் இருந்து தமிழகத்தை பார்த்தால் கரூருக்கு பிறகு குழப்பம் நிலவுகிறது. அந்த குழப்பம் கண்டிப்பாக வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் தீர்வடையும் என்பதுதான் என்னுடைய பார்வைங்க. I may be wrong but I am right.
இதுல அதிமுக வந்து தவெகவை நம்பி மட்டுமே இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தென்படுதா? ஏன்னா ஒரு பெரிய கட்சி வரும், வலிமையான கட்சி வரும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து சொல்றாரு, தொண்டர்கள் கிட்ட நிர்வாகிகள் கிட்டே சொல்றாருன்னா தன்னுடைய கட்சியை பலப்படுத்துறதை தாண்டி அதை விட முக்கியமாக தவெகவை நம்பி விஜயை நம்பி தான் இருக்கிறாரா? அது கண்டிப்பா நடந்துருன்ற நம்பிக்கையினால அவர் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாரா? எப்படி எடுத்துக்கிறது அதிமுக எதிர்காலம்?
Edappadi Palaniswami AIADMK எதிர்காலத்தை நம்பித்தான் அப்படி சொன்னார். அது திமுகவில் குழப்பத்தை விளைவிப்பதற்காகத்தான் சொன்னார். நான் தங்களிடம் ஒரு மறு கேள்வி கேட்கிறேன் கோபிநாத். அவர் நம்ம எடப்பாடி பழனிசாமி சொன்னது கொடி பறக்குது, பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்றாரு, எல்லாம் கரெக்ட், யாரும் இல்லைங்கல. அது ஒரு அரசியல், யாரும் இல்லைங்கல. நான் ஒரு I will ask you counter question. 3 மாதங்களுக்கு முன்னதாக 200க்கு 200 வின் பண்ணுவோன்னு சொன்னாரு mk stalin. இப்ப எங்க சொல்றது இல்ல, அதை எங்க போச்சுங்க? அது கரூருக்கு அப்புறம் மாயமா மறந்து போச்சே. அந்த அந்த எவாபரேட் ஆயிடுச்சு சொல்லுவாங்க பாருங்க, புது போயிடுச்சு அது.
இல்ல, கரூருக்கு முன்னாடியே அது சொல்றதை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அது ஆக மொத்தம் கட்சியில ஒரு இது இருக்குது இல்ல, ஒரு ப்ரெஷர் இருக்குது இல்ல.
ஸோ ஆக mk stalin சொல்லுவதும் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவதும் சமயத்திற்கு அன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லியிருப்பார்களே தவிர, என்னுடைய கருத்து என்ன என்று கேட்டால் எடப்பாடி சொன்னதில் தவறில்லை, mk stalin சொன்னதும் தவறில்லை. காரணம், கரூர் விஜய் ரெண்டு அப்ரோச்சும் தமிழக திசையை மாற்றிவிட்டது. Everything goes well Gopinath, அவன் சொல்றேன், திமுகவுடைய முகமூடித்தான் விஜய் என்று நான் சொன்னதுடைய கருத்தை நான் இன்று மாற்றிக்கொண்டு விட்டேன் கரூருக்கு பிறகு. ஒன்று. இரண்டாவது, அடிச்சு போட்டு சொல்லலாங்க, பெட்டு வைக்க தயாருங்க கோபிநாத், உங்களோட 100 ரூபாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஆன்லைன்ல பெட்டு வச்சுக்கலாங்க. தமிழ்நாட்டில் 2026 மே மாசம் you and me will have a same show. Tamil Nadu is heading for hung assembly. Tamil Nadu will have a coalition government headed by DMK or ADMK விட்டுருங்க, பட் ஹங் அசம்பிளி. நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நான் வந்து நம்ம ரெண்டு பேரும் இல்லை, ஒரு 100 ரூபாய்க்கு வச்சுக்கலாம், இல்ல ஒரு லஞ்ச் வச்சுக்கலாங்க.
இல்ல, அவ்வளவு உறுதியா சொல்லிட முடியுமா?
அடிச்சு போட்டு சொல்லலாங்க, அது யாருக்குமே கிடைக்காதுங்க.
பெரும்பான்மை கிடைக்க போறது இல்ல.
நான் சின்ன உதாரணம் சொல்றேங்க, சின்ன உதாரணம் சொல்றேன்.
ஓ.
இப்போ பீகாரை திருப்பி எடுத்துக்கலாம்.
ம்.
243 சீட்ல 101 101 எடுத்துட்டாங்க bjp ஜனதா தள் யூனியன் சேர்ந்துட்டு, சரிங்களா?
ம்.
இப்ப அந்த விஷயத்தை அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி வாங்க. 234ல என்னை பொறுத்து மட்டும் காங்கிரசுடன் கூட்டணி இருந்தால் திமுக 165 170 இடங்களில் போட்டியிடும். பழைய old formula.
Okay.
Edappadi Palaniswami 170 seat contest பண்ணுவாரு. எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ரைக்கிங் ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் விஜய் தன் கட்சி என்று ஆரம்பித்த பிறகு ஏடிஎம்கேட போனாலும் சரி, தனியா போனாலும் சரி, Vijay will get nearly 46.
ம். 46.
ஆமா, 46. அப்பவே உங்களுக்கு கொயலேஷன் வந்துருச்சுங்களே.
ஆ. Okay.
Vijay will get 46. அது ஸ்ட்ரைக்கிங் ரேட் பாத்தீங்கன்னா 100%. ஓட் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 15%.
ம்.
40 சீட் வந்துருச்சுன்னா மீதி 200 தானங்க இருக்குங்க. 196. அந்த 196 80 வந்ததுனாலே உங்களுக்கு கோலிஷன் கவர்மெண்ட் தானுங்க.
ம்.
இது வரைக்கும் பாருங்க, எந்த எலெக்ஷன்லயும் DMK never crossed 80 to 96.
ஓகே. ம்.
இந்த வாட்டி அதிகமா வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் செந்தில் பாலாஜி, பெரியசாமி, அப்புறம் ராஜகண்ணப்பன் போன்ற admk காரன் வந்ததுனால தான் ஏடிஎம்கேக்கு ஓட்டெல்லாம் DMK க்கு வந்திருக்குங்க.
ம்.
2021 எலெக்ஷனுடைய ரிசல்ட், அதனுடைய எக்ஸ்டென்ஷன் ஆஃப் that பாத்தீங்கன்னா இதுதான் வந்து முடியும் கோபிநாத்.
ஓகே.
நான் அடிச்சுட்டு சொல்ல முடியுங்க.
ஓகேங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து நடக்கும் நிகழ்வுகள் பற்றியும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள் அண்ட் கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you, thank you.